அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு விவசாயிகளும் தான் விளைவித்த பொருளை விளைவிப்பதற்கு முன்பு எவ்வளோ கஷ்டப்பட்டு நிலத்தை செம்படுத்தி அதுக்கு தகுந்த விதைகளை தேர்ந்தெடுத்து மழை வெள்ளமோ வெயிலா எல்லாம் பாதுகாத்து அது 3 மாதமோ 4 மாதமோ ஒரு ஒரு பயிர்களை பொறுத்து அதை பாதுகாத்து அதை விற்பனை செய்யும் வரை அவர்கள் கையில் வயிற்றை கையில் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு விற்க வந்தாலும் வியாபாரிகள் சரியான விலை கொடுத்து வாங்குவதில்லை, அதிலும் குறைந்த விலைக்கு கேட்பது, இப்படி ஏராள பிரச்சனைகளை கடந்து தான் விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் சோதனை என்ற பெயரில் ஒரு அதிகாரி, அதாவது அவர்கள் வந்து உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மண்டல உட்பட்ட சதீஷ்குமார் இந்த ஆய்வாளர் வந்து சோதனை என்பது முக்கியம்தான், கண்டிப்பாக உணவுப் பொருளை சோதிப்பது நல்லதுதான். யார் எந்த பொருளை விற்கிறாங்க தெரிய மாட்டுது, பழைய கெட்டுப்போன பொருளை வச்சுக்கிறாங்க, டேட் எக்ஸ்பீரியான பொருளை வச்சுக்கிறாங்க, தரமான பொருளை கொடுக்கணும்னு குற்றச்சாட்டுகள் வருது. அதெல்லாம் சோதனை செய்றீங்க, சரிதான். நீங்கள் வந்து சோதனை செய்றீங்க, அது எது ஒரு முறையாக செய்கிறீங்களா? ரொம்ப அநாகரிகம் மட்டும்தான் செய்கிறீங்க. ஒரு அதிகார போக்கில் எப்படி செய்கிறீங்க? சிறு சிறு கடைகளுக்கு செல்லுகிறீங்க. ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது, இந்த பானிபூரி கடை, அங்கேயும் சிறு சிறு உணவு இருக்குது பார்த்தீங்களா? எளிமையான கடை வச்சு நம்ம இன்றைக்கி முதல்ல போட்டு எடுத்து பெரிய பெரிய ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி நடத்த முடியாமல் எளிய மக்கள் நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பாத்திரம் இருந்தால் போதும், குறைந்த முதலீடு போட்டால் போதும், ஒரு 2 பேரை வச்சுக்கிட்டு வேலை வச்சுக்கிட்டு உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களை போய்ட்டு சோதனை செய்கிறீங்க. சோதனை கண்டிப்பாக முக்கியம். சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, சிக்கன் பொருட்கள் மீந்துட்டுனா கூட, இல்லை சாம்பாரோ எந்த பொருளாலும் சரி, ஏதாவது பொருள் மீந்துட்டுனா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் கொடுக்குறாங்க. அது சில கெட்டு போயிடுது. அது சில சில கஸ்டமர்ல சாப்பிடும்போது உபாதைகள் வருது, வாந்தி வருது, சில பிரச்சனைகள் வருதுனால குற்றச்சாட்டு சோதிக்கிறீங்க. இந்த சோதனை அடுப்பில் புகார் அடுப்பில் சோதிக்கிறீங்க. சோதித்து அவங்களுக்கு வார்னிங் கொடுக்குறீங்க, இது திருத்துங்க, வதைக்கக்கூடாதுன்னு திருத்துறீங்க. அது வந்து ஒரு பேசு பொருளாக ஆக்குறீங்க. அது போக சோதனை செய்யும் போது என்ன செய்கிறீங்க? மீடியாக்களும் கொண்டு போயிடுறீங்க. இந்த மீடியாக்கள் எடுத்து வெளியே பரப்புகின்றன. நீங்கள் சிறந்த ஆய்வாளர், நீங்கள் தான் உண்மையாக வேலை செய்கிறீங்க மாதிரி தங்களை தினம் தினம் அங்கேயும் இங்கேயும் போட்டு சிறு சிறு கடைகள் செல்லும்போது சோதனை செய்யும்போது உங்களை எடுத்து வெளியே காட்டுக்கிறீங்க. இப்போ இந்த ஆய்வாளர் அருமையான ஆய்வாளர், மக்கள் போற்றக்கூடிய வகையில் இந்த ஆய்வாளர் இருக்கிறாங்கிறது மக்கள் வந்து எல்லோரும் புகழ்றாங்க. கண்டிப்பாக சார் எங்கே சோதனை பண்ணுங்க, இந்த பக்கம் வாங்க, எங்கள் ஊர் பக்கம் வாங்க, எல்லா கண்டும் சோதனை பண்ணணும், சிறப்பு சிறப்பு அப்படின்னு வாழ்த்துறாங்க. சரிங்களா? இதே அதிகாரி இப்போ எங்கே பக்கம் வந்திருக்காங்க? பெரிய ஹோட்டல்லாம் பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போய் இந்த அதிகாரி சோதனை செய்து அங்கே இந்த மாதிரி இப்போ குற்றச்சாட்டுகள் இருக்குது, தரமாக இல்லை, ஆயவம் சமையலறை சுத்தமாக இல்லை, உணவுப் பொருள் சுத்தமாக இல்லை, கெட்டு போன பொருளை சமைக்கிறாங்க, ஒரு நாள் சமைத்த மீந்து போன நாள் பயன்படுத்துகிறாங்க, அப்படி ஏதாவது உங்கள் சோதிச்ச தகவல் வெளியே வந்திருக்கா, செய்திகள் வந்திருக்கா என்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் இவர் நற்பெயரை நாம் சிறப்பாக வேலை செய்ய காட்டிக்கொள்வதற்காக கம்ப்ளைண்ட் புகார் வருதுனாக்கா அதை எடுத்து நடவடிக்கை எடுத்து போய் சோதனை பண்ணுறாரு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நம்ம வேலை செய்வதற்கு காட்டிக்கொள் செய்கிறார். இதே குற்றச்சாட்டை பெரிய நிறுவனங்களுக்கு ஹோட்டல்களுக்கும் சோதனை செய்வது கிடையாது. அப்படி செய்தி வெளியே வருதில்லை. அந்த வகையில் தான் இந்த பிலால் ஹோட்டலு ட்ரிப்ளிகேணி பக்கத்தில், அதாவது இந்த ஹோட்டலில் வந்து ஞாயிற்றுக்கிழமை 30 இரவு ஒரு குடும்பம் சாப்பிட்றாங்க. குடும்பம் மட்டும் இல்லை, நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதில் 20 பேர் பாதிக்கப்பட்டவங்க வந்து புகார் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த அம்மா, பிள்ளை, மகன்கள்லாம் குடிச்சிட்டு வாந்தி எடுத்தாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வாந்தி பதிவாக மயக்க கொடுத்து கண்டிப்பாக அந்த பொண்ணு குமுறல் சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணுங்க, வாந்தி வைக்க வந்துருங்க, எவ்வளோ மயக்குள்ளாங்க பாருங்க, மகனை பாருங்கள் எல்லாம்னு சொல்லிட்டு இதே மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ஃபுட் சர்வீஸ் அண்ட் ஆர்கனைசேஷன் கூப்பிட்டுன்னு போயிட்டு அங்க செக்கப் போட்டு அவனுக்கு அங்க சீல் வைக்கணும் சார். அவனுக்கு சீல் வைக்கணும். எத்தனை பேர் வீட்டுல எத்தனை பேருக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்குன்னு பாத்தீங்களா?
அது முஸ்லீம் குடும்பத்தை மட்டும் கிடையாது, பெரும்பாலும் எல்லாரும் வேறு எல்லா மதத்தவரும் தான் ஹோட்டல் என்று சொன்னால் விரும்பி யாராவது சாப்பிட போவார்கள். சரிங்களா? இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. இந்த செய்திக்கு பரவலாக வெளியே வரும்போது ஆய்வாளர் அவர்கள் செல்கிறார்கள். ஆய்வாளர் சென்று நீங்கள் சோதனை செய்து அதை வெளிப்படுத்தி இருந்தால் உங்களுடைய நேர்மையை போற்றக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் போனவுடன் தங்களுக்கு என்ற கால் வந்தது, இங்கிருந்து வந்தது, யாருன்னு தெரியாது, எந்த அதிகாரியிடம் வந்தது, என்ன பேசினார்கள் என்பது தெரியாது. தாங்கள் ஒரு நாடகத்தை வந்து மயக்கம் வருவது போல் படபடப்பு என்று சொல்லிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்துட்டீர்கள்.
பிலால் ஹோட்டலுக்கு ரைடுக்கு வந்த உணவு பாதுகாப்பு அலுவலர் சதீஷ்குமாருக்கு திடீரென்று படபடப்பு மற்றும் தலை சுற்றல் ஏற்பட்டு உள்ளது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம்.
இதே நாடகத்தில் அரசியல்வாதிகள் போல் இவர்களும் அதிகாரிகளும் ஆகிவிட்டார்கள். அரசு பண்ணால் தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுவார்கள், உடம்பு சரியில்லாம்பார்கள், இந்த கதெல்லாம் விட்டு நடிப்பார்கள். அதே நாடகத்தை இந்த அரசு இந்த அதிகாரியும் நாடகம் போட்டு திரும்பி விட்டார். சரி ஓங்க, நீங்கள் உங்களுக்கு பாதிப்பு வந்துட்டு போயிட்டீங்க, மயக்கம் வந்துட்டு போயிட்டீங்க, அது நீங்கள் சொல்லிக்கலாம் மயக்கம்னா மக்களுக்கு என்ன காரணம்னு தெரியும், நீங்கள் எதுக்கு திரும்பி போனீங்கன்னு. சரிங்களா? வேறு அதிகாரிகளே கிடையாதா? அவங்க சோதனைட்டு அதில் விளக்கத்தை பற்றி இது விட்டீங்கன்னா வெளியில் விடலை. அப்போது சிறு சிறு கடைகளுக்கு சென்று சிறு வியாபாரிகளுக்கு சென்று அவங்க சோதனை செய்து தன்னை நற்பெயரை காட்டிக்கொள்வதற்காக சோதனை செய்து அவங்கள சரிப்படுத்த காட்டிக்கொண்டு பெரிய நிறுவனங்களுடன் டீல் பேசி கொள்வது. அங்கே சோதனை செய்யாமலே தகவல் கிடைத்தால் போயிட்டு சோதனை செய்யாமலே அவங்கள்ட்ட பேசிக்கொண்டு பணத்தை கமிஷன் வாங்கி கொண்டு காசு பார்க்க அந்த வேலை செய்தார்களா என்று கேள்விக்குறியாகிறது. இங்கே சோதனை செஞ்சிருக்கோம்ல, அந்த ஹோட்டலில் ஏன் சோதனை செய்யலை? அதே ஹோட்டலில் சுகாதாரமற்ற திருப்பி ஒரு வீடியோ காணொலி ஒரு சோசியல் பேஸ்புக் வலைதளத்தில் வருகிறது.
சென்னை திருவல்லிக்கேணி பிலால் உணவகத்தில் தட்டுகளை கழுவாமல் துடைக்கும் காட்சியானது தற்பொழுது வைரலாகி வருகிறது. சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோவால் தட்டுகளை துணியால் துடைக்கும் காட்சி பதிவாகி
அந்த அங்குள்ள பயன்படுத்தப்பட்ட தட்டுக்களை வந்து ஒரு துணியை வச்சு துடைக்கிறார், ஒரு பையன் துடைக்கிறாரு, அதை வீடியோ எடுக்கிறார். நீங்கள் தொடச்சி தான் போடுறீங்களா? ஆமாம் ஆமாம், அந்த பையன் தலையாடுறான். அப்போ அவங்க அதில் தான் உணவு பரிமாறப்படுகிறதா, அதை வந்து கழுவ கூட இல்லை, தண்ணி ஊற்றி கழுவாமல் துணியை துடைக்கிறார். இந்த வீடியோவும் இருக்குது. இந்த வீடியோ பார்த்த அதிகாரிகள் சமூக செய்திகளும் வருகின்றது. இல்லை இந்த வீடியோ பார்த்தாவது இப்போ அங்கே போய் சோதனை செய்து அந்த மறுபடியும் செய்தியை மக்களிடம் கொண்டு சென்றீங்களா? இல்லை ஒரு வார்னிங் கொடுத்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது நீங்கள் சோதனை செஞ்சு அறிக்கை வந்துருக்குதா? வரல. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? பெரு பெரு வணிக நிறுவனங்களோ பெரிய பெரு முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள். சிறு சிறு தொழிலாளிகளுக்கு வந்து அவர்களை வந்து சோதனை செய்தது போல் நாங்கள் நல்ல அதிகாரிங்கிறத காட்டிக்கொள்ள தான் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தான் இந்த தர்பூசணி விவசாயத்தில் வாங்க, விவசாயத்தில் வாங்க, விவசாயத்தில் இந்த விவசாயம் தர்பூசணியை விளைவித்து அந்த சீசனை பொறுத்து தான் விளைய வைக்கிறாங்க. வருஷம் ஃபுல்லும் விளைய வைக்க போகிறதில்ல. சீசனுக்கு விளைய வச்சு அதை கஷ்டப்பட்டு அதை வியாபார விற்று அது பிறகும் அது வந்து எங்கே எந்த ஒரு போதோ அந்த முதலீட வரும் கையில் பைசா வருகின்ற வரை காத்துக்கின்றது பெரும்பாடாக இருக்கிறது. வாங்குறவர்கள் அதுக்கு இந்த உரிய விலை கொடுத்து வாங்குறாங்களா தெரியாது. அந்த விலையை கொடுத்து வாங்கிட்டு போது தான் பெரிய பெரிய நிறுவனங்களை வேறு வேறு ஷாப்பிங்கில் முதலாளி வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்க சிறு சிறு மார்க்கெட்டில் போய்ட்டு சிறு சிறு விவசாயிகள்லாம் போய்ட்டு கொஞ்சம் தங்க தங்க தேவையான பழத்தெல்லாம் வாங்கிட்டு விற்கிறாங்க. சில பேர் வயல்களையும் நேரடியாக சென்று அங்கேயும் இங்கேயும் வாங்கி சிறு சிறு ரோட்டில் கடைகள்லையோ பழத்தை ரோட்டை போட்டு தட்டிட்டு போட்டு விற்கிறாங்க. அப்படி தான் வாழ்வாதாரத்தை செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் புகார்கள் எல்லா இடத்துலையும் புகார்கள் வருதுங்க. சோதனை என்பது கண்டிப்பாக தேவை. எல்லோரும் யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தப்பு செய்கிறாங்க, தன்னோட சுயநலத்துக்காக செய்வாங்க, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அதற்காக மக்களிடம் இந்த வெயில் காலத்தில் அன்றாடம் விரும்பி அவங்க உடலுக்கு தேவையான சூட்டப்படுது என்பதற்கோ மக்கள் விரும்பி சாப்பிடுற தர்பூசணி பழத்தில் சோதனைங்கிற பேரில் மிகவும் அருவனாக அதிகாரப்போக்கில் விட்டு போயிட்டு கத்தி எடுத்து பொட்டு போட்டு போட்டுன்னு எல்லா பழத்தையும் டக்கு டக்குன்னு வெட்டி வெட்டி காலில் மிதித்து அதில் பவுடரை போட்டு சோதனை செய்வங்க பேரில் அது செய்கிறாரு. அப்புறம் பழத்தை வெட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சிட்டு இதை பாருங்கள் சிகப்பாக இருக்குது, இதை பாருங்கள் சிகப்பாக இருக்குது பாருங்கள், சிகப்பாக இருந்தால் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது சொன்னாலும் பரவாயில்ல, சிவப்பாக இருந்தால் சொன்னால் கூட சரி மக்களுக்கு வந்து சிவப்பாக சாப்பிட மாட்டாங்க, வெள்ளையாக கூட சாப்பிட்டு போகிறாங்கன்னு வச்சுங்க. அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒருத்தவங்க புகார் வந்த காரணமே எங்களுக்கு ஒருத்தவங்க தர்பூசணி சாப்பிட்டு வாயில் புற்றுநோய் வந்துட்டு அதனால தான் நாங்கள் சோதனை எடுக்கிறோம், கெமிக்கலை போட்டுறாங்கன்னு சோதனைங்கிற பேர் பண்ணுறாரு. இப்படி எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போட்ட பழத்தை போட்டிங்களே, இதில் இவ்வளோ பழம் சேதாரம் ஆகிட்டு இப்போ இந்த இடத்துல ரத்தம் செக் பண்ணீங்க, அந்த பழம் நல்ல பழமாச்சு. அந்த சேதாரத்தை யார் கொடுப்பாங்க உங்களுக்கு? மற்றொன்று சொல்கிறாங்க, இந்த பழத்தெல்லாம் வயல்களில் தான் விளையுது, வயலில் தான் திடல் தான் கிடக்குது. அதே போன்று தான் எங்களோட வந்து கீழே வரத ஒரு நிலப்பரப்பில் வச்சு பழத்தை சுற்றி அடுக்கி வச்சு அதை கவரை போட்டு வச்சுக்கிறாங்க. வச்சு தான் டெய்லி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அவங்க பழுக பழுக எடுத்து வெட்டி எடுத்து விற்பனை செய்வார்கள். அவங்க ஏதாவது பூச்சி இருந்தாலும் ஒரு பழம் எலி குடஞ்சிருந்தாலும் அதை செய்ய மாட்டாங்க, அது கெட்டு போயிடும். எலி குடஞ்சிருந்தாலோ, எலி என்பது ஒரு பழத்தை வந்து நோண்டுனாக்கா பழத்தை தான் போகும். அது அவங்களுக்கு பக்கத்தில் தான் பார்த்துக்கிறாங்க டெய்லி. ஏதோ ஒன்று சென்று சேதாரம் சேதாரம் தூக்கி போட போகிறாங்க, நல்ல பழத்தை வெட்டிக்க போகிறாங்க. எலி குடஞ்சிருக்கு, இது பாய்சன் ஆகிடும், இது கெட்டு போயிடும், இதில் வந்து சிகப்பாக வருவதற்கு ஊசி போட்டு செலுத்தி இந்த பழத்தை சிவப்பாக வராங்க மக்கள் சாப்பிட்றதுக்கு அப்படின்றாங்க.
அது எப்படிங்க அது? நீங்கள் இப்படி ஒரு பரபரப்பு செய்தியை விட்டோன்னே அந்த சமூக வலைதளம் வைரலாக பரவாகிறது. இதனால எல்லா பரவாயில்ல இந்த மக்கள் சாப்பிட அச்சம் அடைந்துட்டாங்க. இந்த பழத்தை விரும்பி எதனால சாப்பிட பழத்தில் அச்சமாயிட்டாங்க. இப்போ விவசாயிகள் இருக்கிறாங்க, 12,000 15,000 டன்னு போகும். இப்போ 3,000 4,000 கேட்குறாங்க, வயதில் அடிச்சிட்டாங்கன்ட்டு ரொம்ப குமுறலாக இருக்கிறாங்க. இதிலிருந்து விவசாய சங்கத்தவர்களும் ஒவ்வொருத்தவங்களும் போராட்டம் செய்கிறாங்க. அந்த அதிகாரி கைது செய்ய கொண்டு தமிழ் குற்றச்சாட்டு வைக்கிறார் என்று கூறுகிறார்கள். இது பெரும் பரபரப்பான ஒரு ஒரு யூடியூபர்களும் சரி, ஒரு ஒரு சோதனை ஃபார்மர்ஸ் சரி சோதனை செய்கிறாங்க. ஒரு பழத்தை வெட்டி இதை பாருங்கள், இயற்கையாக விளையக்கூடிய பழம் தான். ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு குணங்கள் இருக்கும். நாவப்பழம் வச்சு ஆப்பிள் அரைஞ்சி ஆரம்பித்து தக்காளி இருக்குது, நாவப்பழம் இருக்குது. ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு குணம் இருக்கும். அது துடைக்கும் போது ஒரு கலர் வரும். அதே போல் இதுக்கும் இருக்குது. இயற்கை செயற்கை கொண்ட அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் அவர் வந்து பின்வாங்குறாரு. நான் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சோதனை நடக்கிறது அதுதான் சொன்னேன், எல்லோரும் விவசாயிகள் இல்லை அப்படின்னு பின்வாங்குகிறார். எல்லோரும் சாப்பிடலாம், நல்ல பழம் சொல்கிறார். நீங்கள் செய்திகளை வதந்திகளை பரப்பிவிட்ட பிறகு, அவர்கள் வயிற்றில் அடித்த பிறகு, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை சீரழித்த பிறகு இனிமேல் உங்கள் அறிக்கை என்ன ஆகுது? திருப்பி அந்த மக்கள் மனம் மாறி வாங்குவார்களா? வாங்கும் போதெல்லாம் அந்த அதே நோக்கத்தோட பார்த்து கொண்டு தான் வாங்குவார்கள். அவர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழந்த ஆதாரத்துக்கு நீங்கள் தான் உரிய தொகை அளிக்க வேண்டும். விவசாயிகள் எங்கே தான் எல்லா தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த விவசாயிகள் பயிரெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வியாபாரம் ஓடணும்னா நீங்கள் ஆய்வு செய்து அவங்க சரியான உரிய தொகை வழங்க வேண்டும். வியாபாரம் ஓட என்ன பண்ணுவாங்க? அப்புறம் இந்த ஒரு கால சீசன் தான் அவங்க அது போட்ட முதலீடு எடுக்கணும், அடுத்த நாள் பயிரிடுறதுக்கு வருமானம் வேணும், பொருளாதாரம் தான் அடகு வச்சோ நகை வச்சோ கடனை பெற்றோ பயிரிட்டிருப்பாங்க. இப்படி சீர்குலைத்து விட்டீர்கள். இதை போக்குவதற்கு என்ன பண்ணுறீங்கன்னா மாற்று விடுறீங்க. எங்கள் துறையை மாற்றுறீங்க. மருந்தகம் மற்றும் சுகாதார தமிழ்நாடுங்கிற சூழலில் சோதனைங்கிற பிறகு மாற்றுறீங்க. அது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த போஸுங்கிறவங்க வந்து கூடுதல் பொறுப்பாக சென்னை கவனித்துக் கொள்வாங்க என்று நீங்கள் போஸ் எடுக்கிறீங்க. இதே என்ன செய்றீங்கன்னாக்கா, இப்போ உங்களை மக்களை சாந்தப்படுத்துவது, விவசாயிகளை சாந்தப்படுத்துவதற்கு அவர் தரமான அதிகாரி சரியான சோதனை செய்து விட்டார், மக்கள் கோபத்தை உண்டான பிறகு, விவசாய கோபம் உண்டான பிறகு ஒரு சாந்தத்தை மாற்றி விட்டீர்கள். மாற்றினா சரியாயிடுமா? அவரோட நோக்கம் இப்படி தான். தன்னை வந்து ஒரு சிறந்த அதிகாரியை காட்டிக் கொள்வதற்காக ஒரு சோதனையிட்டு விவசாயிகளை வாரத்தை எடுத்து விட்டார். அவரை மாட்டி விட்டீங்க. ஒரு கொஞ்ச நாளுக்கு பாருங்கள், அவர் இருக்கிற இடமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அமைதியாக இருப்பாங்க. எந்த சோதனை நடக்காது, ஒன்றும் நடக்காது, என்ன எங்கே நடக்க சோதனை நடக்க தெரியாது. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் சரியாக இருந்தாலும் தானே கீழே அரசு அதிகாரிகள் சரியாக இருப்பார்கள். நேர்மையான அதிகாரி என்று எங்கு சென்றாலும் அதை தடுக்க வேண்டியது பொறுப்புள்ள அதிகாரிகள். தேவைப்பட்ட இடத்தை சோதனை செய்வது, தேவைப்பட்ட இடத்தை சோதனை செய்யாமல் இருப்பது என்று உங்களுடைய நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? இது முற்றிலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை சீர்குலைத்தவர்களுக்கு உரிய தொகையை தான் இந்த வருடம் உரிய தொகை தான் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் இது ஒரு வருடந்தோறும் இதே நிலையில் தான் வரும். பழத்தை சாப்பிட போகிற மக்கள் எல்லாம் இது சாப்பிடலாமா சாப்பிடலான்ற பயத்தை உண்டு பண்ணிட்டீங்க. இதே சோதனை செய்த நீங்கள் வந்து ஒரு கார்பரேட் நிறுவனம் போயிட்டு ஏகப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸ், மாசா, கொக்கோ கோலா, இது இந்த கலர் கலராக வருது சரிங்களா? அந்த கலரில் அந்த கலர் அந்த பழம் எப்படி வருது? அந்த கலரு தண்ணி வெள்ளையாக தான் அந்த கலர் எப்படி வந்துச்சு? இல்லை அதில் வந்து சரியான போட்டுறாங்க, கெமிக்கல் போட்டுறாங்க, இதனால் உடல் பாதிப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் சோதனை செய்திருக்கீங்களா? எந்த கார்பரேட் எந்த நிறுவனங்களுக்காவது சென்று சாக்லேட் ஆரம்பிச்சு எந்த பிஸ்கட் கம்பெனியாச்சும் ஒரு ஸ்வீட்டு எந்த ஒரு கம்பெனிங்க எல்லாம் கார்பரேட் தயாரிச்சு தான் வருது. எல்லா கம்பெனியும் அவங்களாம் இயற்கையாக விளைவிக்கிறாங்க. அதுதான் செயற்கை முறையில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில் எந்த கெமிக்கலில் போடும், எதை போட டேஸ்ட் வரும், எதை ஒன்று எதில் போடலாம் அப்படிங்கிறத நிறுவனங்கள் செய்யுது. அந்த நிறுவனங்களை சோதனை சென்று நீங்கள் வீடியோ எடுத்துக்கல, அது இல்லை. இயற்கையாக விளையக்கூடிய பூமியில் விளையக்கூடிய பொருளை சோதனை செய்கிற பேரில் விவசாய வாழ்த்து எடுத்தவர்களுக்கு மக்கள் சரியானவர்களை ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தவர்களால் சரியான அதிகாரிகள் செயல்படுவார்கள். சரியான அதிகாரிகள் தேர்ந்தெடுத்தால் மக்களும் சிறப்பாக வாழ்வார்கள். இந்த போக்கானது இப்படியே சென்றால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தில் இருப்பார்கள். அவர்களெல்லாம் கார்பரேட் நிறுவனம் தான் விவசாயத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவன் வந்து பெரும் விவசாயிகள் விளைவிக்க விட்டுருவாங்க. பெரும் நிறுவனங்களை வந்து இடத்த வந்து நாங்கள் குத்துக்கு எடுத்துக்கிறோன்னு எடுத்துருவாங்க. எடுத்துக்கிட்டு அவங்கள விவசாயம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு மிஷின் வச்சு பண்ணிட்டு போடுவாங்க. பெரும் நிறுவனம்னா பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. மிஷின் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு போடுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க வந்து வியாபாரம் விற்கிறதான் விலைன்னு போடுவாங்க. அப்புறம் அந்த பழத்தை கூட வாங்கி விட நல்லா போயிடும். அதனால் விவசாயிகளுக்கு ஆதரவு அளிங்க.